ஹலோ மக்களே, நம்ம பிக் பாஸோட முதல் promo போட்டாங்க. ஆக்சுவலாக இந்த promo வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ளே நடந்துட்டுருக்கு அப்படின்றத நமக்கு காமிச்சிருக்காங்க. ஸோ கமல் அவர்கள் வராங்க, எல்லோரும் நியூ இயர் விஷ் பண்ணுறாங்க. ஸோ கமல் அவர்கள் வந்து டேரெக்டாக என்ன கண்டென்ட்டோ அங்கே வந்து ஓடிடுறாரு. ஸோ என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூ இயருக்கு ஒரு ரெண்டு பேருக்கு ரெசல்யூஷன் சொல்லணும்னா யார் யாருக்கு என்ன சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதில் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் முதல்ல மணியை வந்து காட்டுறாங்க. மணி வந்து யாருக்கு சொல்கிறாருன்னா archana வை சொல்கிறாரு. archana வை பாராட்டுறாரு. என்னன்னு சொல்லி அப்படின்னா, archana நீ வந்து நல்ல பிளேயர் தான், ஆனால் அந்த அழுகிறத மட்டும் குறைச்சிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக பாராட்டுறாரு. வெளியே கிளாப் சவுண்டு அதிருது அப்படின்னே சொல்லலாம். Archana பேக் டு ஃபார்ம். நீங்கள் என்ன தான் ஒன் வீக்காக அவங்கள வந்து வெளியே காட்டாமல், அதாவது பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்து மக்களுக்கு ஃபோக்கஸ் அங்கே கொடுக்காம மற்றவங்களை நீங்கள் காமிச்சு, Maya வோட கேம் பிளே காமிச்சு, Poornima கேம் பிளே காமிச்சு ஓட்டிங்க வாங்கக்கு என்ன தான் ட்ரை பண்ணாலும் archana ஒரே எபிசோடில் பேக் டு ஃபார்ம் அப்படின்ற மாதிரி மக்களோட கண்களில் வந்தது வந்து வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை வச்சு தான் இந்த கேம் பிளே வந்து ஆக்சுவலாக ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா. ஸோ மக்களுக்குமே ரொம்ப ஹாப்பி archana திரும்ப வந்தது அப்படின்றது ரொம்ப அழகாக போல்டாகவே அவங்களோட கருத்துக்களை நேற்று எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போவுமே என்ன நடக்கு அப்படின்னா, archana ரொம்ப ஹாப்பியான raveena வோட முகத்தை பார்த்தீங்கன்னா தான் ஈ ஆடலை அப்படின்னே சொல்லலாம். என்னையே சொல்லாமல் அவரை சொல்கிறாரே அப்படின்ற மாதிரி வைத்தறிச்சல். நீ எப்படியும் இன்னைக்கு வீட்டுக்கு போயிடுவோமா, பேலன்ஸ் இருக்கவங்கள வச்சு தானே அவர் இன்னைக்கு ஓட்டி ஆகணும், அதனால் அப்படி தான் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி இருந்தது. அவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dinesh. Dinesh வந்து சார் நான் nixen ஐ சொல்வேன், அவரோட ஒரு ஐம்பது பிளேலிஸ்டாவது பார்க்கணும் அப்படின்ற மாதிரி, அதாவது சாங் பிளேலிஸ்ட் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. நல்ல கருத்து. அவர் எப்போவுமே கேட்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இப்போல்லாம் பாட்டு பாடுறதே நிப்பாட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் இப்படியா ஞாபகப்படுத்தணும். பட் வீட்டில் போய் கண்டிப்பாக nixen அவர்கள் பாடுவாங்க இன்னைக்கு. அதுக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட nixen ஐ காட்டுறாங்க. nixen வந்து யாரை சொன்னால், சார் நான் vishnu வை நான் சொல்வேன், கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. vishnu வை காட்டுறாங்க, அவர் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அதை சொல்கிறது யாருன்னு நினைக்கிறது தான் பயங்கர சிரிப்பாக இருக்குது அப்படின்றே சொல்லலாம். சரி அட்வைஸ் தானே, காசா பணமா எவன் வேணாலும் சொல்லிட்டு போகலான்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. உடனே கமல் அவர்கள் vishnu எங்கே சிக்குவார், நம்ம வச்சு செய்யலாம் அப்படின்ற தாட்லேயே தான் இருப்பாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணதே அவருக்கு ரொம்ப ஹாப்பி இல்லை, அது ஒருத்தம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இருங்க இருங்க கோவத்தை கம்மி பண்ணோன்னா ஒன்றுலேருந்து பத்து எண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ ஒன்றுன்றக்குள்ள ஆ இரு இரு இன்னும் ஒம்பது இருக்குது அப்படின்ற மாதிரி அதுக்கும் கோவப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கக்கூடாது, ஒரிஜினலாக கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை எனக்கு புரியல, அந்த வீட்டுக்குள்ளே vichitra விட vishnu இப்போல்லாம் கோவப்படுறாருன்னா கண்டிப்பாக இல்லை. Maya முதல்ல குதிச்ச அளவுக்கு vishnu கோவப்படுறாருன்னா இப்போ அது இல்லை, எல்லாமே பதுங்கி தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அப்படி இருக்கும்போது எதை வச்சுடா vishnu வையே டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி தான் இந்த இடத்துல எழும்பியிருக்கு. ஸோ எபிசோட்ஸ் பார்ப்போம். இன்றைக்கி செலிப்ரேஷன் பேச வேண்டிய நேற்றே பேசினாங்க. இந்த vichitra கேமரா முன்னாடி கதறிட்டு இருந்தாங்களா, அதை பற்றியாவது இன்றைக்கி கேட்பாரா இல்லை கேட்க மாட்டாரா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான promo பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டாக பதிவு பண்ணிடுங்க.